அப்படியே ஒரு
பா, இது அவரி, ஏன்னா ஒரிஜினல் அவரி.
ஆ இது ஒரிஜினல் ஒரிஜினல்.
வணக்கம், நான் உங்கள் மகேந்திரன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா சேலம் மாவட்டம் எடப்பாடியில காட்டூருங்கிற இடத்துல தரணி மெஸ்ன்னு ஒரு கடை இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா பாரம்பரிய முறையில மீன் குழம்பு, மீன் வருவல் சூப்பரா செஞ்சு அசத்திட்டு இருக்காங்கன்னு நம்ம கேள்விப்பட்டோம். இன்னைக்கு வீடியோல இவங்க எப்படி மீன் குழம்பு வைக்கிறாங்க, மீன் வருவல் செய்யறாங்க அப்படின்றதான் பார்க்க போறோம். தரணி மெஸ்ஸோட ஃப்ரண்ட் வியூ இதுதாங்க. நல்லா பாத்தீங்கன்னா சுத்திலும் கரும்பு காடு, நல்லா மாமரம், மாமரத்துக்கு அடியில கீத்து கொட்டாயில தான் இந்த ஹோட்டல் அமைஞ்சிருக்கு. மீன் குழம்பு, சாப்பாடு எல்லாமே விறகடுப்புல தான் செய்யறாங்க. பாட்டியம்மாவோட பேரு அங்கம்மாள், இவங்களோட மகள் லக்ஷ்மி, இவங்களோட பேத்தி பாத்தீங்கன்னா அவங்க மகேஸ்வரி. இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் இந்த உணவகத்தை இப்ப நடத்திட்டு இருக்காங்க. இவங்க முழுக்க முழுக்க விறகடுப்புல சமைக்கிறாங்க. அதுவும் மசாலாக்கள்லாம் உரல்ல ஆட்டி தான் சமைக்கிறாங்க. பாட்டியம்மா, மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காட்டிடுறீங்களா?
ஆ ஆ செய்கிறேன்.
அக்கா, இன்னைக்கு என்ன மீன்ல குழம்பு வைக்கலாம்?
இன்றைக்கி மீன் ஜிலேபிங்க சார்.
ஜிலேபியில வச்சா நல்லா இருக்குமா?
ஆமாங்க ஆமாங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
இப்போ நம்ம மீன் எடுக்கிறதுக்காக பூலாம்பட்டி வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மாதேஷ் மீன் கடைன்னு ஒரு கடை இருக்கு. இந்த கடையில் உயிர் மீன்லாம் கிடைக்குன்னு அக்கா சொல்லியிருந்தாங்க. நாட்டு ஜிலேபி வந்து உயிரோடயே வச்சிருக்காங்களாம். ஆனால் இது நம்ம காவேரி ஆற்றுல பிடிக்கிற மீனாண்ணா?
இது நம்ம நம்ம மேட்டூர் டேமு, இந்த நம்ம பூலாம்பட்டி ஆறு அங்கே பிடிக்கிறது தானே.
ஆ, இதில் பிடிக்கிறது தான். இது எப்போ வந்தாலுமே இது மாதிரி லைவாக வாங்கிக்கலாமா?
ஆ லைவாக வாங்கிக்கலாம்.
செங்கா நண்டும்பாங்க.
செங்கா நண்டு காவிரி ஆற்றுல கிடைக்கக்கூடிய நண்டா ஆனால் உயிரோடு வச்சிருக்காங்க.
ஆ
பாருங்க, உள்ள வந்து அவுரி மீன் வச்சிருக்காங்களாம். அண்ணா காட்டுறேன்னாரு. ஓ, பிடிச்சிட்டாருங்க அண்ணன். பா, பாம்பு மாதிரி இருக்கு. இது அவரி, ஏன்னா ஒரிஜினல் அவரி.
ஆ இது ஒரிஜினல் ஒரிஜினல்.
என்ன வெயிட் வருங்கண்ணா அது?
இது நம்ம ஆனால் எப்படியோ ஒன்றரை ஒன்றே முக்கால்.
ஒன்னே முக்கால்.
ம்
இந்த ஆக்சுவலாக இந்த குறவை இதெல்லாம் இந்த வகையவா, அவரி வகையவா?
ஆ இது ஆ அவுரி வகையாக தான் அது. அது சின்னதாக இருக்கும்.
ஓகே. ம் ம்
இது விராலுங்க அவுரிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ரெண்டு கிலோ மூணு கிலோ சைஸ் வரைக்கும் வரும்.
இப்போ நம்ம பகுதியில் அதிகமாக போகிறது என்ன மீனுங்கண்ணா?
ஆனால் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஜிலேபி அதிகம் கிடைக்கும். இப்போ மேட்டூர் டேம் ஜிலேபி, ஆற்று ஜிலேபி ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸில் அந்த சைஸ்லேயும் கிடைக்கும்.
அந்த மாதிரி சைஸ்லேயும் கிடைக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மீனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நண்டெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து நெய் மீன் ஏங்கண்ணா?
ஆ நெய் மீன் அது சுத்தம் பண்ணி வச்சுருக்குது.
ஓகே.
அது கொக்கு மீனுங்க.
பாரு, கொக்கு மீன் பாருங்க. இப்போ கொக்கு மீன் கிலோ என்ன ரேட்டுங்கண்ணா?
இரநூறுவாய்க்கு போகுதுங்க.
ஜிலேபி நார்மலா
ஜிலேபி நூறு டு நூற்றம்பது ரூபா வரைக்கும் போகுதுங்க.
பாருங்க, ஜிலேபி உயிர் மீன் வந்திருக்கு இப்போ
அப்படியே ஒரு
பாருங்களேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.
இடம் போடுவாங்க.
எல்லாமே நம்ம இந்த காவிரி ஆற்றுலேருந்து வரக்கூடிய மீன் தான்றாங்க. பாருங்க, இந்த ஃப்ரெஷ் மீன் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கூட்டம்னு பாருங்களேன். அக்கா வாங்கிட்டாங்க மீன் நமக்கு. அஞ்சு கிலோ எடுத்துருக்கோங்க நம்ம. இது க்ளீன் பண்ணால் எவ்வளோ குறையுங்கக்கா? ஆ, அப்படியா?
ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் போகுங்க.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு கிலோவே குறைஞ்சிரும்.
ஆமாங்க, ஒரு கிலோ போயிடும்.
அதனால ரெண்டு கிலோ வந்து குழம்புக்கும் ரெண்டு கிலோ ஃப்ரைக்கும் நம்ம எடுத்திருக்கோம்.
கண்ணப்பா
நம்ம மீன் அண்ணன் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்ன ஸ்பீடாக க்ளீன் பண்ணாரு பாருங்களேன்.
முக்கால் கிலோ வருங்க.
முக்கால் கிலோ வரும்.
ம், இது அரை கிலோ ஆட்டம் வருங்க.
ஆ
இது வந்து பொரியத்து
ஓகே.
பாருங்க, நல்லா பொரியத்துக்கு இது குழம்பு குழம்புக்கு பாருங்க, மொத்தமாக போட்டிருக்கேன்.
ஆ
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கல்லில் போட்டுக்கலாம், எண்ணெயிலையும் பொரிச்சிக்கலாம்.
ஆ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இது வித்தியாசம் மீன். இது வந்து தோசை கல்லில் போடுறது. ஒரு நாள் நூற்றம்பது இரநூறு வச்சுங்க வெட்டுங்க.
இரநூறு கிலோ மீன் வெட்டுவீங்க. அக்கா மீன் வெட்டி வாங்கிட்டாங்க. அடுத்து சமைச்சிடலாமாக்கா?
ஆ.
இப்போ நாம் வாங்கிட்டு வந்த மீனை வந்து லட்சுமி அம்மா கழுவிட்டு இருக்காங்க.
இப்படி நல்லா கழுவி கருப்பெல்லாம் விட்டு இது பண்ணி தான் கழுவி போடணும்.
ம்
அப்போ தான் கசப்பு வராது. இப்படி சுரண்டி கழுவுனா தான் கசப்பு வராத இருக்கும்.
ஆ நிதானமாக இதை சுத்தம் செய்கிறாங்க.
உப்பு போடுறேன் மீனுக்கு.
ஆ பாருங்க, உப்பு போட்டு தான் கழுவணுமா?
இன்னொரு கழுவு கழுவணும். ம் போதும்.
அவ்வளோதான், மீனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. ரெண்டு கிலோ மீன் குழம்புக்கு என்னென்ன செலவுகள் வேணுங்கிறத அம்மா இப்போ சொல்ல போகிறாங்க.
மிளகு, சீரகம், சோம்பு, இஞ்சி, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு போடுங்க.
மிளகு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, இஞ்சி ரெண்டு துண்டு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, பட்டை ரெண்டு துண்டு, கிராம்பு ஒரு பத்து நம்பர் வச்சுருக்காங்க, வெந்தயம் ஒரு ஸ்பூனு, பன்னெண்டு மிளகா, கொத்தமல்லி ஒரு ரெண்டு ஸ்பூனு.
பட்டை, லவங்கம், கிராம்பு, வெந்தயம், மிளவா பன்னெண்டு, கொத்தமல்லி,
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் எவ்வளோ வைக்கலாங்கம்மா?
சின்ன வெங்காயம் ஒரு க கால் கிலோ.
கால் கிலோ. ரெண்டு கிலோ மீன் குழம்புக்கு.
ம் பூண்டு ரெண்டு கட்டி, ரெண்டு கட்டி,
இப்போ ரெண்டு கிலோ மீனுக்கு ரெண்டு கட்டி பூண்டு வச்சுருக்காங்க. தக்காளி பழம் பார்த்தீங்க அப்படின்னா நாலு பழங்க, கருவேப்பிலை, கொத்தமல்லி.
நாலு பழம்.
அடுத்ததாக மீன் குழம்புக்கு இன்னொரு முக்கியமான பொருள் புளி பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு கிராம் வச்சுருக்காங்க பாட்டியம்மா. அடுத்ததாக இந்த மசாலாவையெல்லாம் வறுத்து உரலில் அரைக்க போகிறாங்க.
ஓரெல்லாம்
வாங்க பார்ப்போம்.
புளி ஓர போட்டேன்.
ஆ புளி ஊற போட்டுருங்க. புளியை ஊற வைக்கிறாங்க பாட்டியம்மா.
ம் கிழங்கெல்லாம் வறுத்துடலாம்.
பாட்டியம்மா வந்து மசாலாவையெல்லாம் வறுக்க போகிறாங்க. ம் கடலைப்பருப்பை இப்போ போட்டுட்டாங்க.
ம் கொத்தமல்லி,
இல்லை,
மிளகா,
இதில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வத்தல் இருக்கு.
ம் மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம்,
கிராம்பு எத்தனை வச்சிருக்கிறோம் அதில்?
பத்து பத்து வெந்தயம்.
வெந்தயம் பாருங்க, எண்ணெய் ஊற்றி எல்லா மசாலையும் போட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் தான் அடுப்பை பற்ற வைக்கிறாங்க.
கொஞ்ச நேரம் வறுத்து வரும்.
ஆ ஓகே, இது வறுத்ததுக்கு அப்புறம் தான் வெங்காயம் தக்காளி.
வெங்காயம், தக்காளி. ம்
இப்போ வந்து மகேஸ்வரி அக்கா வறுத்துட்டு இருக்காங்க. வர வரன்னு வறுக்கிறத விட இப்படி எண்ணெய் விட்டு தான் வறுக்கணுமா? அவ்வளோதாங்க. பாருங்க, ட்ரையாக வறுத்தீங்க அப்படின்னா கசப்பு வரும், ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் அப்படின்னாங்க.
ம் வெங்காயம்,
ம் அடுத்தது வெங்காயம்,
தக்காளி,
நாலு தக்காளி பழம்.
அப்புறம் இஞ்சி பூண்டு ஆட்டுறது பச்சையாக.
சரி சரி சரிங்க.
பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம் மூணையும் பச்சையாக ஆட்டி எண்ணெயில் வணக்கணும்.
ம் ஆ இந்த மாதிரி வணக்கி செஞ்சுட்டா நல்லா இருக்காது.
ஆஹா கூட்டுக்கு அரிசி வறுத்துக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கூட்டுக்கு இப்போ அரிசி வறுத்துக்கலான்னு இருக்கிறாங்க.
ம் எந்த மசாலாவும் கருகக்கூடாது.
ஆ
இலை வறுப்பாக தான் வறுத்துக்கணும். நல்லா பொரியணும். பொரிஞ்சதும் எடுத்து கொட்டிக்கணும்.
கரிஞ்சிட்டா நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது. ம்
எந்த ஒரு மசாலாவுமே கரியக்கூடாது, இலவறுப்பாக எடுத்துக்கணும் அப்படின்னு இருக்கிறாங்க.
ஆமாம்.
உரல்ல போட்டு செலவெல்லாம் வறுத்து வச்சதெல்லாம் ஆட்டுறேங்க,
அக்கா ரொம்ப கூச்சப்படுறாங்க.
கொட்டுறேங்க ஆட்டுறதுக்கு.
நல்லா தண்ணி தெளிச்சிக்கணும்.
ஆமாங்க, இப்படி கல்லில் ஆட்டி தாங்கண்ணா செய்வோம்.
மேட்டூர், ஒகேனக்கல் இந்த மாதிரி பகுதியில் இந்த மாதிரி ஆட்டி வைக்கிறாங்க.
ஆமாங்க
பூலாம்பட்டியில் நீங்கள் மட்டும்தான் இப்படி பண்ணுறீங்க.
ஆமாங்க. பூலாம்பட்டிக்கு வரவங்க ஆர்டர் முறையில் எங்ககிட்ட மீன் வாங்கியாந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ம்
படகு சவாரிக்கு போயிட்டு வந்து சமைச்சி சாப்பிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க.
ம்
இதில் மெட்ராஸ்லேருந்து கூட வராங்க, கோயம்புத்தூர்.
மெட்ராஸ்லேருந்து கூட வராங்க. இப்போ நம்ம ஹோட்டல்லையே சமைச்சும் வச்சுருக்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க.
என்னென்ன மாதிரியான உணவுகள்லாம் கிடைக்கும்?
சாப்பாடு, மீன் குழம்பு, சாம்பார், ரசம், பொரியல் அஞ்சு ரெகுலராக.
ரெகுலராக இருக்கும்.
ஒரு நாளைக்கு பருப்பு குழம்பு, நான் அடுத்த நாளைக்கு தட்டைப்பயிறு, அடுத்த நாளைக்கு பச்சை பயிருங்க.
என்னென்ன? அசைவம் சாப்பிடாதவங்க சைவமும் சாப்பிட்டுக்கலாம்.
சைவம் சாப்பிட்லாம்.
இப்படியே அதை நைஸாக அரைச்சிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி உரல் ஆட்டி நல்லா பாரம்பரிய முறையில் சமைச்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஆசையில் தான் வராங்க.
ஆ ஆமாங்க. மல்லிகை செலவு மஞ்சிருச்சுங்க, அரிசி போட்டுக்கிறாங்க.
அரிசி போட்டதுக்கப்புறம் இதுவும் நல்லா மையணும்.
ம நல்லா நைஸாக மஞ்சாதாங்க நல்லாயிருக்கும். ம செலவு நல்லா மஞ்சிருச்சுங்க, வெங்காயம் தக்காளி போட்டு ஆட்டிக்கலாம்.
இப்போ வந்து வெங்காயம் தக்காளி இப்போ போடுறீங்க, இதுவும் நல்லா நைஸாக அரையணும்.
ஆமாங்க. இல்லை திப்பி திப்பியாக தெரியுங்க. செலவெல்லாம் மஞ்சிருச்சுங்க, சாந்து ரெடிங்க. மீன் குழம்புக்கு ஆ ரெடிங்க.
அவ்வளோதான், மீன் குழம்புக்கு தேவையான சாந்து ரெடி. அவ்வளோதான், நைஸாக ஆட்டிட்டாங்க.
ஆட்டுக்கறி ஆர்டர் கொடுத்தாலும் செய்வோம், கோழிக்கறி ஆர்டர் கொடுத்தாலும் செய்வோம். அவங்க எடுத்தாந்து கொடுத்துட்டா
ம் இந்த மாதிரி வேலையெல்லாம் அதிகமாக யாரும் செய்யறதில்ல.
யாரும் செய்ய மாட்டாங்க.
ஆனால் நீங்கள் இதை இப்போ செஞ்சிட்ருக்கிறீங்க, அதே பெரிய விஷயம். அதுக்குள்ளே அக்கா பாருங்க இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ வெங்காயம் இடிக்க போகிறேன்.
வெங்காயம் இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இந்த மூணையுமே நல்லா இடிச்சிட்டாங்க அக்கா. இப்போ இப்படி இடிச்சு தான் தாளிக்கணும்.
ஆமாண்ணா.
விறகடுப்பில் செய்யும்போது நமக்கு கேமராவில் சரியாக பதிவாகாது அப்படின்றதுனால நாம் வந்து சமையலை வந்து கேஸ் அடுப்பில் செய்ய சொன்னோம்.
எண்ணெய் ஊற்றுறேன்.
எப்படி கடலை எண்ணெய் தான் இதுக்கு யூஸ் பண்ணுறீங்களாம்மா?
ஆமாம், கடல எண்ணெய்.
ஓகே
செக்கெண்ணெய், கடுகு,
கடுகு போடுறேன்.
பூண்டு.
அடுத்தது பூண்டு போடுறேன்.
ஓகே.
இஞ்சி போடுறேன். வெங்காயம் போடுறேன்.
மீன் குழம்பு இப்படி தான் தாளிப்பீங்களா எப்பவுமே? ம் ம்
ஆமாம், கருவேப்பிலையும் கொத்தமல்லி தலையும் போடுறேன்.
ஓகே,
சாந்து இப்போ ஊற்றுறேங்க, எண்ணெயில் வணங்கணும்.
சரிங்கம்மா. அம்மா பார்த்தீங்க அப்படின்னா சாந்தை ஊற்றிட்டாங்க தாளிப்பில். தாளிப்புமே பார்த்தீங்கன்னா எதுவுமே கருகக்கூடாது.
ஆமாம், கருவு கூடாது.
ஆ
கருவுச்சுன்னா நல்லா இருக்காது. அவ்வளோ பதமாக எடுக்கணும்.
சரி சரிங்கம்மா.
அப்போ தான் வணங்கும். மஞ்சத்தூள் போடுறேன்.
மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலக்கிட்டாங்க.
உப்பு போடுறேன்.
அம்மா பார்த்தீங்கன்னா உப்பு போடுறாங்க.
ஆமாம், போதும். உப்பு.
உப்பு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். கெட்டியாக இப்படி கரைச்சி ஊற்றணும்.
ம் பாருங்க புளி எந்த அளவுக்கு கரைச்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு. பாருங்க புளி ஊற்றுறாங்க அம்மா.
தண்ணி ஊற்றுறேன்.
அம்மா ரெண்டு கிலோ மீனுக்கு எவ்வளோ வரைக்கும் தண்ணி வைக்கலாங்க?
ஒன்றரை ஜக்கு.
ஒன்றரை ஜக்குன்னா ஒரு ஒன்றரை லிட்டரா?
ஆ,
இப்பயே பாருங்களேன் குழம்பு நல்லா அப்படியே தக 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 தகன்னு இருக்கு. ம்
சாந்து இன்னும் ஒரு கால் மணி நேரம்.
கால் மணி நேரம் வேகணும். ஆனால் நல்லா வேகணும், பச்சை வாசம் போக.
ம், ஆமாம், அந்த வாடை வரக்கூடாது.
ஓகே. ஓ சரி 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 சரி. இதோட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீக்ரெட் மசாலா வச்சிருக்கிறாங்க. அது என்னன்னு பார்க்கலாம்.
வெந்தயத்தூள், வெந்தயம் சீரகமும் வறுத்து அரைச்சிக்கணும்.
வெந்தயத்தூள். ஓ ரெண்டும் சேர்ந்து வறுத்து அரைச்சிருக்கிறீங்க.
அரைச்சிக்கணும்.
இந்த அளவுக்கு போட்டால் போதுமானதா?
ஆமாம், இவ்வளோ போட்டால் போதும். போட்டால் அவ்வளோ தான், வச்சு மூடுங்க.
ஆ ஆ போடுங்க. ஓகே, இன்னும் கால் மணி நேரம் வேகட்டும். அப்புறம் மீன் போடும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். குழம்பு இப்போ பத்து நிமிஷம் வெந்திருக்கு. இப்போ பாருங்க இந்த ஸ்டேஜில் வந்து தலையை போட்டுடணும், அப்போ தான் தலை வேகும் அப்படின்றாங்க அம்மா.
ஆமாம். ம், இப்படி பார்த்தா கண்ணு வெளியே முட்டிக்கிட்டு வந்துடணும்.
வந்துடணும் கண்ணு.
ம் ம்
இப்போ நல்லா தலை கொதிச்சு ஓரளவுக்கு வெந்துக்குச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மீன் போடணும் அப்படின்னாங்க. மீன் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நல்லா பெரிய சைஸுங்க.
ம் அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆ
மீன் போட்ட பிறகு கரண்டி போட்டு கலக்கி போடாதீங்க, அதான் கலைஞ்சி போகும். நல்லா கொதிச்சு மீன் வந்ததும் ஆஃப் பண்ணி போடணும்.
ம்
அப்புறம் கால் மணி நேரம் கழிச்சு தான் மூடி வச்சுருந்து எடுக்கணும்.
அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ அக்கா பார்த்தீங்க அப்படின்னா மீன் வறுவலுக்கு மசாலா போட போகிறாங்க.
ம்
என்னென்ன மசாலா போடுறாங்கன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு உப்பு போடுறேங்க. மஞ்சள்,
ஓகே, என்னென்ன இருக்குங்க இதில்?
பட்டை, சோம்பு, கஜகஜா இதெல்லாம் இருக்குதுங்க.
ம் சரி சரி.
இஞ்சி பூண்டு ரெண்டு கிலோவுக்கு இவ்வளோ போடணுங்க.
ரெண்டு கிலோவுக்கு இவ்வளோ போடணும்.
ஆமாங்க, இருக்குங்க.
ஓகே, எவ்வளோ? எத்தனை நூறு கிராம் இருக்குமா?
மிளகாத்தூள் வந்து அரை பாக்கெட்டுங்க.
ஓகே, அவ்வளோதான் மசாலா.
ஆமாங்க. அரிசி மாவு நூறு கிராம் அளவுக்கு போட்டுக்கணுங்க.
கார்ன்ஃப்ளவர் இந்த மாதிரிலாம் இது இல்லையா?
அதெல்லாம் இல்லைங்க. தண்ணி கொஞ்சம் தெளிச்சிக்கணும்.
ஆ, ரொம்ப அதிகமாகலாம் தண்ணி சேர்க்கக்கூடாது.
ஆஹா ஆஹா
ம் இதுலேயே மசாலாலாம் நல்லா ஒட்டிக்குமா?
ஆமாங்க.
பாருங்க, மீன் பொரிக்கிறதுக்கு மசாலா போட்டு அக்கா பரட்டிட்டாங்க. இது எவ்வளோ நேரம் அப்படியே ஊறணுங்க்கா?
ஒரு பத்து நிமிஷங்கண்ணா போதும்.
பத்து நிமிஷம் ஊறினா போதும். வேற எந்த கலர் பொடியோ எதுவுமே போடல. பாருங்களேன் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. அக்கா இப்போ மீன் வறுவல் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
எண்ணெய் காஞ்சிருச்சிங்க, மசாலா ஊறிடுச்சிங்க.
ம்
இப்போ எண்ணெயில் போட போகிறேங்க.
சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு மீன். சும்மா தக தக தகன்னு இருக்கு பொரிச்ச மீன். சும்மா பார்க்கறதுக்கே ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கு. பாருங்க, கல் மீன் போடுறதுக்கு அக்கா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
கல் மீனுக்கு இது மாதிரி பொழந்து போட்டோமா மசாலாலாம் நல்லா எல்லா பக்கமும் ஏறிக்குங்க. நான் வாழலையில் வைக்கிறேங்க.
கல் மீன் வந்து வாழை இலையில வைப்பீங்க.
ஆமாங்க.
ஓகே. ம் அரை வேக்கடா வெந்ததுக்கப்புறம் இது மாதிரி வாழை இலையில சுருட்டிடுறாங்க. அக்கா இன்னும் இது எவ்வளோ நேரம் வேகணும்?
இது ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும்.
பத்து நிமிஷம் வெந்தால் போதும்.
இலை கருவணுன்னு எடுத்துட வேண்டியதான்.
அது வந்து அப்படியே இன்னொரு பத்து நிமிஷம் வச்சுருக்கணும் அப்படின்றாங்க.
அவ்வளோதான். ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தா எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அப்படி சாந்து தீயாத கருவாத அப்படி நல்லாயிருக்கும் நீட்டாக.
அவ்வளோதான். ம் ஆ பா மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம நல்லா மீனெல்லாம் பொரிச்சு முடிச்சதுக்கப்புறம் இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க. நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ வாங்க சாப்பிட போகலாம். அக்கா நமக்கு இப்போ சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. நல்லா பெரிய இலையாக போட்டிருக்காங்க நமக்கு.
மக்களே எல்லாம் ரெடியாகி வந்துருச்சு. கஸ்டமர்ஸும் நிறையா வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீடியோவும் எடுத்துகிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட இப்போ இருட்டே ஆயிடுச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா கல் மீன், குழம்பு மீன், இது பொரிச்ச மீன் வறுவல், ரசம், மீன் குழம்பு. இது பார்த்தீங்கன்னா அப்படின்னா தட்டைப்பயிறு குழம்பு. தட்டைப்பயிறு, கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா மீனுக்கு மேலே தூவி சாப்பிட்ற ஒரு ஸ்பெஷல் பொடி வச்சுருக்காங்க. இது இவங்களே அரைக்கிறதான். இப்போ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு குழம்பு மீன்லேருந்தே போகலாம். நம்ம இந்த பக்கம் இருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரியலையே. ஃபஸ்ட்டு நம்ம சாதத்தை சாப்பிட்டுட்டு அப்புறம் மீன் சாப்பிடுவோம். அப்படியே மீன் குழம்பு பார்த்தீங்களா, அதுலேருந்து அப்படியே குழம்பை எடுத்து அப்படியே மீனுக்கு மேலேயும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்படியே மீனை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு பக்கமாக அப்படியே பிரட்டி, டாடாடாடாடா மீன் குழம்புனா இப்படி இருக்கணுங்க. அப்படியே இந்த குழம்புக்கும் இந்த வெள்ளை சாதத்துக்கும் உண்மையாக சொல்கிறேன், சரியான காம்பினேஷனு. அப்படியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நல்லா இந்த ஆட்டி வச்ச மசாலாவோட இந்த புளியோட உரப்பும் அப்படியே கலந்து அப்படியே அடுத்த வாய் அடுத்த வாய் சாப்பிடணுங்கிற மாதிரி நம்மளை அப்படியே தூண்டுது. உண்மையாகவே அங்கம்மா பாட்டி சும்மா சூப்பராக பண்ணிட்டாங்க. அடுத்ததாக அப்படியே மீன் சாப்பிட்டு பார்ப்போம். அப்படியே பாருங்க, அப்படியே உடைச்சோம் அப்படின்னா சும்மா தக தகன்னு வந்துடுது மீன். அப்படியே இது மேலே கொஞ்சமாக அப்படியே மீன் குழம்ப ஊற்றி, சும்மா சிறப்பாக இருக்குங்க. இன்னொரு விஷயம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சோம்பு பட்டை கிராம்பெல்லாம் வைக்கலாமா, மீன் குழம்புக்கு வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சமைப்பாங்க. கடல் மீன் சாப்பிட்றவங்க பொதுவாக அவங்க ஒரு மாதிரி வைப்பாங்க. பொதுவாக மீன் குழம்பை வந்து ரெண்டு முறையிலையுமே வைக்கலாம். நீங்கள் வந்து கறி குழம்புக்கு வைக்கிற மாதிரி ஆட்டி புளி ஊற்றி செய்யறதுனாலும் செய்யலாம். இன்னொன்று வெறும் பச்சை செலவு வச்சு புளி ஊற்றி செய்வாங்க. சீரகம், மிளகு இது மட்டும் போடுவாங்க. இந்த பட்டை, சோம்பு, கிராம்பு இதெல்லாம் வைக்க மாட்டாங்க. ஆத்து மீன், ஏரி மீன், குளத்து மீன் இதெல்லாம் சமைக்கக்கூடியவங்க இந்த மாதிரி வச்சாதான் டேஸ்ட்டும் நமக்கு தூக்கி கொடுக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த மீனை பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்களேன். அப்படியே உடைச்சோம் அப்படின்னா எப்படி உடஞ்சி வருது பாருங்க. அப்படியே சாதத்தோட அப்படியே பெரட்டி ஒரு வாய். அடுத்ததாக நம்ம பொரிச்ச மீன் சாப்பிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எந்த ஹெவி மசாலாவும் இவங்க ஆட் பண்ணல. பார்த்தீங்களா, வெறும் அந்த மிளகாத்தூளுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது மீன் வறுவல். நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா எப்படி இருக்குமோ அதே போல தான் இவங்க செஞ்சுருக்காங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கல் மீனுக்காகட்டும் பொரிக்கிறதுக்காகட்டும் எல்லாத்துக்குமே கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதோட மனமும் டேஸ்ட்டும் நம்ம சாப்பிடும்போது அப்படியே நமக்கு நிற்கிது. சூப்பருங்க வறுவல். அப்படியே இன்னொரு பீஸ் எடுப்போம். பார்த்தீங்களா, சுட சுட சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ மொ மொறு மொறுன்னு இருக்கும்.
ம் முள் இருக்காது, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மீன் வாங்குறீங்க அப்படின்னா இந்த வால் பீஸ், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டை இல்லாத பீஸாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கல்மீன் சாப்பிட்டு பார்க்கலாங்க. இந்த கல்மீன் சாப்பிடும்போது கண்டிப்பாக இந்த பொடியை போட்டு தான் சாப்பிட்ணும் அப்படின்னாங்க அக்கா. அப்படியே எடுத்து அப்படியே மலைச்சாரல் மாதிரி அப்படியே மீன் மேலே போட்டு சாப்பிட்றதுக்கு தயாராகிடுவோம். அப்படியே வாழை இலையில போட்டு வச்சுருந்தாங்க அக்கா. அப்படி எப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக குக் ஆகிருக்கு. அதிக ஆயிலும் யூஸ் பண்ண கிடையாது இதுக்கு, கல்மீனுக்கு. சும்மா பிளாஸ்ட்டுங்க. உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. மீன் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் எந்த பகுதியிலேருந்து, எந்த ஊர்லேருந்து, எந்த நாட்டிலேருந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இவங்க கடைக்கு வந்தீங்கன்னா இவங்களே சமைச்சும் வச்சுருக்காங்க. அப்படியே உட்காந்து ஃபேமிலியோட நீட்டாக சாப்பிட்டு போகலாம். அடுத்ததாக இவங்களோட தட்டைக்கொட்டை குழம்பு சாப்பிட்டு பார்க்கலாங்க. அப்படியே பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே ஊற்றி அப்படியே சாதத்தோட பிசைஞ்சு ம் மீன் குழம்புக்கு எந்த மெத்தடில் குழம்பு வச்சாங்களோ அதே போல தான் கத்திரிக்காய் கூட்டும் செய்கிறதா சொன்னாங்க. நீங்கள் வெஜ்ஜு சாப்பிட்ற நபராக இருந்தால் இந்த குழம்பை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. வெஜ்ஜு மீன் குழம்புனே சொல்லுவேன். அந்த அளவுக்கு இது மீன் குழம்பு மாதிரியே இருக்கு. மீனுக்கு பதிலாக இந்த கத்திரிக்காய் நமக்கு மீன் மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்குங்க மக்களே. இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். உண்மையாக சொல்கிறேங்க, ஒரு மீன் குழம்பு அத்தன்டிக்காக சாப்பிடணும் அப்படின்னா இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. மகேஸ்வரி அக்கா, மீன் வறுவல் உண்மையாலுமே சூப்பராக பண்ணியிருந்தீங்க. அக்கா, நம்ம ஹோட்டலில் உணவுகள் என்னென்ன விலைக்கு தரீங்க அப்படின்றத கரெக்டாக சொல்லிடுங்கக்கா.
ஆ சாப்பாடு எழுபது ரூபாங்க. ஒரு பீஸ் வாங்கிக்கிட்டால் முப்பது ரூபா பீஸுங்க.
பீஸுனா குழம்பு மீனா?
குழம்பு மீன் பொரிச்சதும் முப்பது ரூபா பீஸ் இருக்குதுங்க.
ஆ
அதே முழு மீன் வேணுங்களா அறுபது ரூபா, எழுபது ரூபா பீஸ் பொறுத்த வரைக்கும்.
ஓ ஓகே.
சில்லி நாற்பது ரூபாங்க.
நம்ம ஹோட்டலோட டைமிங் அப்படியே சொல்லிடுங்க.
வாரத்தில் ஏழு நாளைக்கு இருக்குங்க. பதினோரு மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சரை வரைக்கும் கிடைக்குங்க.
எக்ஸாக்டாக இந்த ஹோட்டல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து பூலாம்பட்டி போகிற வழியில் காட்டூருங்கிற இடத்துல இருக்குது. பூலாம்பட்டிக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இவங்க ஹோட்டல் அமைஞ்சிருக்கு.
எஸ்கேடி ஸ்கூலுன்னு கேட்டிங்கன்னா அங்கேருந்து தரணி மெஸ் எங்கேன்னு நீங்கள் அங்கே கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. அதே போல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் இது போல் நிறைய இடங்களை தேடி கண்டுபிடிச்சி நான் உங்களுக்கு தர முடியும். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மகேந்திரன். டாடா, பாய்.